சார் பழைய யுவன் வேணும் சார்.
பழைய யுவன்னா புரியல.
வணக்கம் மக்களே. சமீபத்தில் கோர்ட்டு படத்துலேருந்து இந்த ஸ்பார்க்கு அப்படிங்கிற ஒரு சாங் ரிலீஸ் ஆனால் தான் ஆச்சு. என் தலைவன் யுவனை திரும்புகிற பக்கம்லாம் பொழந்துட்டு இருக்கீங்க. ஒரு காலத்தில் அவர் எப்படி வாழ்ந்தவர்னு தெரியுமா? இன்னைக்கு அவரே சோசியல் மீடியாவில் அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணுற அளவுக்கு வச்சு செய்றீங்களாடா.
எப்படி முடிஞ்சா?
அப்படி எல்லாரும் பழைய யுவன் வேணும் பழைய யுவன் வேணும் ஏன் சொல்கிறாங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்ப்போம். அப்போ
ஆரம்பிக்கலாங்களா?
ஆரம்பத்தில் யுவன் போட்ட சாங் எல்லாமே பயங்கர ஃப்ளாப் ஆனதுனால இவன் ஒரு ராசி இல்லாத மியூசிக் டைரக்டர் அப்படின்னு ரொம்ப அசிங்கப்படுத்துனாங்க.
காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜனையோட பயங்கரமா இருக்கும்.
ஆனால் அதெல்லாம் தலைவன் ஃபார்முக்கு வர வரைக்கும் தான்.
Purest form of cocaine.
பழைய யுவன்னா புரியல.
பழைய யுவன் சார், பழைய யுவன்.
அப்படி யுவன் ஃபார்முக்கு வந்து யுவன் பாட்டில் தான் பாதி படமே ஓடி இருக்கு அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? அந்த வகையில் தனுஷோட முதல் படமான துள்ளுவதோ இளமை நம்ம யாரும் மறந்துட முடியாது. ஏன்னா அந்த படம் பார்த்திங்கன்னா ரிலீஸ் ஆகி ஒரு வாரமாக தேட்டரில் கூட்டமே இல்லை. அப்போ அந்த படத்தில் வந்து நெருப்பு கூத்தடிக்கிறது பாட்டு தான் மக்களை கூட்டம் கூட்டமாக தேட்டருக்கு வர வச்சுச்சு. அந்த பாட்டு பார்த்திங்கன்னா சும்மா பட்டி தொட்டி எங்கும் ஹிட்டாச்சு.
பழைய யுவன் வேணும் சார்.
அதே மாதிரி தான் காதல் கொண்டேன், யாரடி நீ மோகினி, காதல் சொல்ல வந்தேன், பையா, சண்டைக்கோழி, முக்கியமாக பருத்தி வீரன், இப்படி இதில் இருக்கிற எல்லா சாங்குமே சும்மா சூப்பர் டூப்பர் ஹிட்டாக அமைஞ்சிச்சு யுவனுக்கு.
காதல் காதல் காதலில் நெஞ்சம் கண்ணாம் மூச்சி ஆடுதடா.
ஒரு ஆல்பம் ஃபுல்லாக ஹிட்டு கொடுக்க முடியும் அப்படின்னா அது நம்ம யுவனால் மட்டும்தான் முடியும்.
ஆப்போசிட்ல இருக்கிற பேர் மாறிட்டே இருக்கும், ஆனால் இந்த பக்கம் யுவன் பேர் அப்படியே தான் இருக்கும்.
I'm Yuvan.
பாட்டு மட்டும் இல்லாமல் பிஜிஎம்லேயும் மிரட்டி விட முடியும் அப்படின்னா அதுவும் என் தலைவன் மட்டும்தான். உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு படம் சொல்கிறேனே, மங்காத்தா அந்த பிஜிஎம் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே அஜித் ஃபேன்ஸுக்கு ஒரு ட்ரீட்டாக தான் இருக்கும்.
அப்புறம் எனக்கு ரொம்பவே பிடிச்ச பிஜிஎம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த பருத்தி வீரனில் கிளைமேக்ஸில் யுவன் போட்ட பிஜிஎம் தான். இப்போ கேட்டாலுமே அது ஒரு தனி கூஸ் பம்ப்ஸாக தான் இருக்குது. வேறு மாதிரி ஒரு சம்பவம் பண்ண படம் தான் யுவன் பருத்தி வீரனில் போட்ட பிஜிஎம். அந்த மாதிரி தான் பையாவாக இருக்கட்டும், வானமாக இருக்கட்டும், சண்டைக்கோழியாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிஜிஎம்லேயும் நம்மளால் குறை சொல்ல முடியாது, பாட்டிலையுமே எங்கேயுமே குறை சொல்ல முடியாது. யுவன் அந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணியிருப்பார்.
பழைய யுவன் வேணும் சார்.
இந்த மாதிரி நல்ல நல்ல சாங்ஸாக போட்டுக்கிட்டு வந்த நம்ம யுவன் சங்கர் ராஜாவுக்கு இடையில என்ன ஆச்சுன்னே தெரியல. சமீபத்தில் அவர் பாட்டு போடுற எந்த படமும் பெருசாக மனசுலேயே நிற்க மாட்டேங்கி. ஒரு ரெண்டு மூணு படம் தான் குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா லவ் டுடே, அது ஒன்று நல்லா இருந்துச்சு சமீபத்தில் யுவன் பண்ணது. அதே மாதிரி நானே வருவேன். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரிலீஸ் ஆச்சு. கருடனாக இருக்கட்டும், இறைவனாக இருக்கட்டும், அதே மாதிரி ஆக்சன், இப்படி நிறையா படத்தில் யுவன் சங்கர் ராஜா பிஜிஎம்ல சரி பாட்டுலேயும் சரி நம்மளுக்கு அந்த பழைய யுவனை ரொம்ப மிஸ் பண்ணுறோம்.
பழைய யுவன் வேணும் சார்.
இதுக்கெல்லாம் காரணம் நம்ம தலைவன் தான் ஃபீல்ட் அவுட் ஆகிட்டு வராரா, இல்லை அவர்கிட்ட வந்து சரியாக பாட்டு வாங்காமல் இப்போ இருக்கிற டேரக்டர்லாம் இருக்காங்களான்னு தெரியலை. சரி, இப்போ உள்ள டேரக்டருக்கு தான் பாட்டு வாங்க தெரில. நம்ம யுவன் சங்கர் ராஜாவும் வெங்கட் பிரபு காம்போ, இது வந்து ஒரு வேறு லெவல் காம்போ. சென்னை டுவெண்ட்டி எயிட்லேருந்து மாசெங்கிற மாசிலாமணி, மாநாடு, இப்படி நிறையா ஹிட் படம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ அவங்க காம்பினேஷனில் வர அந்த கோட்டு படமே பார்த்தீங்கன்னா அதில் வர சாங்ஸ் எல்லாம் பெருசாக எடுபடலை. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா விசில் போடுன்னு ஒரு சாங் விட்டாங்க. அது தளபதி ஃபேன்ஸுக்கே அந்த பாட்டு பிடிக்கலங்கிறப்ப நம்ம என்ன சொல்ல முடியும். அடுத்து ஒரு பாட்டு ரிலீஸ் ஆச்சு, அது ரிலீஸ் ஆச்சுங்கிறதே பல பேர்த்துக்கு தெரியல. இப்போ சமீபத்தில் ஸ்பார்க் அப்படிங்கிற ஒரு சாங் ரிலீஸ் ஆயிருக்கு. இதிலிருந்து யுவனை பொழந்து கட்ட ஆரம்பித்தவங்க தான் இப்போ வரைக்கும் யுவனை ட்ரோல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மைக்கே யுவன் கன்னியா எனக்கு கொஞ்சம் சங்கட்டமாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு காலத்தில் எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருந்த மனுஷனை இப்போ எப்படி ஆகிட்டார் பார்த்தீங்களா அப்படின்னு நம்ம படத்தில் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அது கண்ணெதிர நாங்கள் பார்த்துக்கிருக்கோம். இவ்வளோ தூரம் நான் பேசுகிறதுக்கு காரணமே அந்த பழைய யுவன் வேணும் சார். அந்த யுவன் கம்பை கொடுத்தா இன்னமும் நல்லாயிருக்கும், பாட்டெல்லாம் பயங்கரமாக வரும், பிஜிஎம்மும் யுவனை அடிச்சிக்கவே முடியாது. ஸோ அந்த பழைய யுவனை ரொம்பவே மிஸ் பண்ணுறோம். இனிமேலாச்சும் பழைய யுவன் நம்மளுக்கு கிடைப்பாரான்னு பார்ப்போம்.
பழைய யுவன் வேணும் சார்.